Hi friends, welcome to my channel. Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஹேங்கரில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க, என்னென்ன கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்லேருந்து அப்படியே நம்ம ஒரு சரியாக பார்ப்போம். ஸோ இது லைட் ஷேட் ஆஃப் ஒரு க்ரீன் சாரீ, பார்டர்லெஸ் சாரியாக இருக்குது. 410 ரூபாய் இருக்கக்கூடிய சாரீங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது. பூனம் சாரீ. ஸோ நல்லா கிரேடான ஒரு பூனம் சாரின்னு சொல்லலாம். அந்தளவு நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குங்க. நல்லா இருக்குது. குவாலிட்டி ஸ்டஃப் செமையாக இருக்குது. க்ரீன், அடுத்து வந்து பிளாக், பிங்க். பிங்க் நல்லா இருக்குல்ல. ஸோ இது எல்லாமே வந்து கொஞ்சம் நல்லா ஹை குவாலிட்டி சாரீ கலெக்ஷன்ஸாக தெரியுதுங்க. ஸோ அதிலே வந்து வேறு வேறு டிசைன்ஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த ப்ளூ சூப்பராக இருக்குங்க. வித் ஒயிட் காம்பினேஷனில் வருது. இது உங்களுக்கு 410 ரூபா தான். எல்லாமே அந்த 410 ரூபா ரேஞ்சஸில் தான் வருது. ஸோ எனக்கு ஃபேவரட்டான சாரீஸ்லாம் நான் எடுத்து வைக்கிறேன். இது பாருங்கள், அந்த ப்ளூ பார்த்தோம்ல, அதிலே பிங்க்கு. ஸோ இந்த க்ரீன் சூப்பராக இருக்குது. டார்க் ஷேடாக வேணும்னு பார்க்குறேன். ஸோ இது 410 தான். ஸோ இதில் வந்து ரெண்டு கலர்ஸ் இருக்குது. நம்ம இந்த பீட்ரூட் கலர் இது எடுத்துக்கலாம். ஸோ பிடிச்ச சாரீஸாக நம்ம எடுத்து வச்சுட்டு கடைசியாக நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது மெட்டாலிக் ஷிஃபான் இருக்குது. ஸோ இது எல்லாமே மெட்டாலிக் ஷிஃபான் கலெக்ஷன்ஸ் அடுத்து வர்றது எல்லாமே. ஸோ மெட்டாலிக் ஷிஃபான்லாம் இந்த கலர் ரொம்ப நல்லா இருக்குது, கிளாஸியாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பபுள் சாரியாகவும் இருக்குது பாருங்கள். இது வந்து 505 ரூபாயில். So metallic bubble Poonam saree. இது மெட்டாலிக் பூனம். ஸோ ஸ்டஃப் வந்து நமக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நம்ம பார்க்கலாம். ஏன்னா இதில் பூனம், ஷிஃபான், மெட்டாலிக் ஷிஃபான் எல்லாமே மிக்ஸ்டாக தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் அப்படியே ஒரே செட் ஆஃப் சாரீஸ். இதில் வந்து 4 கலர்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து அந்த ஒயிட் 4 நல்லா இருக்குது. இதில் ஒன்று எடுக்கிறேன். ஸோ நிறையா வந்து பார்த்திங்கன்னா பிங்க் காம்பினேஷனாக பார்த்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ இன்றைக்கி பிங்க் காம்பினேஷன்ஸாக தான் பிடிச்சிருக்கு.
ஸோ இது பாருங்கள். ஸோ இப்போ தாங்க ஒரு க்ரீன் நல்லா இருக்குது. இந்த க்ரீனும் எடுத்திருக்கேன். அதெல்லாம் 385 ருபீஸ் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்டார்டிங்கே பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு கலர். இது வந்து ரெண்டும் ஒரே பேட்டர்ன். இதில் வந்து ஒயிட் பேக்ரவுண்டில் வருது. ஸோ இதுவும் பிங்க் தான். ஸோ மோஸ்ட்லியாக எல்லாமே வந்து பிங்க் கலெக்ஷன்ஸாகவே எனக்கு இருக்கட்டும். ஸோ இந்த க்ரீன் நான் எடுத்துடுறேன். ஸோ பிங்க் பூனம் சாரீ இதாக தான் இன்றைக்கி எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம தனியாக பார்க்கலாம். ஸோ எனக்கு பிடிச்சிருக்கிறதே பிங்க் தாங்க இன்றைக்கி ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த பிங்க்கும் நல்லா இருக்குது பாருங்கள். ஸோ 395 டே 395 ருபீஸ். இன்றைக்கி பிங்க் டே போல் எல்லாமே பிங்க் கலெக்ஷன்ஸாக தான் இருக்குது. ஸோ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா அதிலே வேறு டிசைனுங்க. பூனம் சாரிலே வந்து இது வேறு பிங்க். ஸோ இன்றைக்கி நம்ம பிங்க் கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். 395 ருபீஸில் ஒரு சாரீ. ஸோ இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நான் வந்து இந்த ஹேங்கர் செட்டில் எடுத்திருக்கேன். ஸோ ஃபுல்லாக வந்து நம்ம பார்க்கல, இவ்வளோ தான் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இவ்வளோ பார்த்ததில் நம்ம பிங்க் கலெக்ஷன்ஸ் என்னென்னலாம் பிடிச்சிருக்கோன்னு நான் எடுத்து வச்சுருக்கேன். இன்னுமே வந்து பிங்க் கலெக்ஷன் ஒன்று இருக்குது. ஸோ லாங் பார்டரில் ஒரு பிங்க் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா 400 ரூபாய் ரேஞ்சஸ் தான். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்.
டூ போட்டுரு அண்ணன் கூட.
ஸோ அதுவாக எனக்கு பிங்க் கலெக்ஷன்ஸ் ஃபஸ்ட்டு 4 சாரி அப்படியே அமைஞ்சிச்சு. அடுத்து பிங்காக எடுத்தாச்சு. காட்டுங்கக்கா. So pink collection 400 ranges, 410 ரேஞ்சஸில் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வந்து ப்ளவுஸு. ஓகேக்கா. இது முந்தான சாரி உள்ள ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ அடுத்த சாரீ மைல்டு ஷேட் ஆஃப் ஒரு பேபி பிங்க்கில் இருக்குது. இது வந்து ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே மைல்டு ஷேடாக கொடுத்துருக்காங்க. லைன்ஸ் மாதிரி உங்களுக்கு ஸ்ட்ராங் லைன்ஸும் உங்களுக்கு வருது. ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேக்கா. ஸோ ரன்னிங் முந்தானையில் ரோஸ் டிசைனோட இந்த சாரீ இருக்குது. அடுத்து லீஃப் டிசைன் வர மாதிரியான இது வந்து ஃப்ளாரல் டிசைன் வந்துச்சு. அடுத்து பார்க்குற இந்த சாரியில் உங்களுக்கு லீஃப் டிசைன் வருது. ஸோ எல்லாமே நீங்கள் Poonam stuff, chiffon, metallic chiffon அந்த மாதிரி எல்லாமே மிக்ஸ்டாக தான் இந்த ஹேங்கர் செட்டில் இருக்குது. So light shade of background கொடுக்கும்போது நல்லா டார்க்கர் ஷேட் ஆஃப் லீவ்ஸ் நல்லா பளிச்சுன்னு தெரியுது. ஓகேங்க்கா. ஓகே.
ஸோ அடுத்து பிங்க் பார்க்கலாம். இது மாதிரி பேபி பிங்க் இல்லாமல் ஆனியன் பிங்க்கில் இருக்குது பேக்ரவுண்ட். ஸோ இது வந்து ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃப்ளவர் வரக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ அடுத்து வந்து மெட்டாலிக் ஷிஃபான் பார்க்குறோம். இது வந்து முந்தான, இது பபிள் ஷிஃபான், இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃப்ளவர் வரக்கூடிய டிசைன். ஸோ மெட்டாலிக் ஷிஃபான் வந்து உங்களுக்கு லைட் ஷேட் ஆஃப் பிங்க் வராது, இந்த மாதிரி டார்க்கர் ஷேட் ஆஃப் பிங்க்கில் தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி ஃபுல்லாமே நம்ம பிங்க் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம் மதுரை Naachiyars. இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. அடுத்தடுத்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வெரைட்டிஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த சாரீ ஒரு ஷிஃபான் சாரீ, இது ப்ளவுஸு. ஸோ சாரீ வந்து ரன்னிங் முந்தி வருது. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இதுதான். ஓகேக்கா. ஸோ அடுத்து பிங்க் வித் ஒரு ஒயிட் ஷேடட் காம்பினேஷனில் வருது. ஒயிட் ஷேட் அண்ட் பிங்க் காம்பினேஷனில். ஸோ இந்த சாரீ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்தா இந்த பூனம் கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இன்றைக்கி ஹேங்கர் செக்ஷனில் நம்ம இந்த ஃபுல் ஹேங்கரையும் பார்க்கலங்க, கொஞ்சம் தான் பார்த்தோம். அதில் இவ்வளோ பிங்க் கலெக்ஷன்ஸ் நம்ம இன்றைக்கி எடுத்திருக்கோம். ஸோ இது மாதிரி எவ்வளோ ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் திறந்துருக்குன்னு பாருங்கள். ஸோ இதுக்குள்ளே பாருங்கள், இங்கே வெளியே மட்டும் இவ்வளோ ஹேங்கர் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைட்லேயும் அவ்வளோ ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ டெய்லி நம்ம ஒவ்வொரு ஹேங்கராக எக்ஸ்ப்ளோஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து புது புது கலெக்ஷன்ஸ், புது புது அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் நம்ம சேனல் மூலியமாக பார்க்க முடியும். இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.